மாத்துறதுக்கு Anil noodles, tasty noodles for the happiest moment.
புதிய திராவிட கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூக நீதி ஆறாவது மாநில மாநாடு வருகின்ற முப்பது பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணியளவில் ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூரில் மாண்புமிகு தமிழ்நாடு நிரந்தர முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகிறார். மாண்புமிகு அமைச்சர் திரு சு முத்துசாமி அவர்கள் முன்னிலை வகிக்க உள்ளார். திமுக மேற்கு மண்டல பொறுப்பாளர் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் திரு வி செந்தில் பாலாஜி அவர்கள் குத்துவிளக்கேற்றி மாநாட்டினை துவக்கி வைக்கிறார். மற்றும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் வாழ்த்துரையாற்றுகிறார்கள். பிரம்மாண்ட சமூக நீதி மாநில மாநாட்டிற்கு கொங்கு சொந்தங்கள் அனைவரையும் சமூக நீதி காவலர் புதிய திராவிடர் கழக நிறுவன தலைவர் கே எஸ் ராஜ் கவுண்டர் அவர்கள் அன்புடன் அழைக்கிறார். வாரீர் வாரீர்.
பற்களில் கூச்சமா?